வணக்கம். இன்று மீண்டும் உங்களை மறுமலர்ச்சி நிகழ்ச்சியினூடாக சந்திக்கின்றோம். இலங்கை சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஆறு வருடங்களை அண்மித்த போதும் இந்த நாட்டினுடைய அபிவிருத்தி, மனித உரிமைகள், மனித கௌரவம் குறித்து நாங்கள் பேச வேண்டியிருக்கின்றது. இலங்கை தீவிலே இன்று பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்து வருவதாக குறிப்பிட்ட போதும் மக்கள் இன்றும் வறுமையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பணவீக்கம் மிக அதிகமாக நிலையை எட்டியுள்ளது. பொருளாதார வீழ்ச்சி மிக முக்கியமான ஒரு குறிகாட்டியாக காட்டப்படுகின்றது. அரசியலில் ஏற்பட்டிருக்கின்ற தொய்வானது மிக முதன்மையாக காணப்படுகின்றது. இந்த பின்னணியில் இலங்கை உண்மையாகவே பிரித்தானியரிடமிருந்து சுதந்திரம் பெற்றதா என்ற கேள்வி எம் முன் எழுகின்றது. நம்முடைய பிராந்தியத்தில் இருக்கின்ற ஏனைய நாடுகளோடு நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இலங்கையினுடைய அரசியல் பொருளாதார நிலைமைகளானவை மிக பின்தள்ளப்பட்ட ஒரு புள்ளிவிவரத்தை காட்டி நிற்கின்றது. இலங்கையினுடைய மனித அபிவிருத்தியானது மிக பின்தள்ளப்பட்ட ஒரு குறிகாட்டியை காட்டி நிற்கின்றது. இந்த பின்னணியிலே எதிர்வரும் காலங்களில் மக்கள் ஆட்சியை நிலவுவதற்காக, மக்கள் ஆட்சியை நிறுவுவதற்காக மாற்றம் குறித்து நாங்கள் பேசிக்கொண்டு இருக்கின்றோம். அந்த மாற்றம் ஒரு மறுமலர்ச்சியை நோக்கி செல்ல இருக்கின்றது. இந்த நாட்டினுடைய மறுமலர்ச்சி என்பது வெறுமனே அரசியல் தளத்திலும் சமூக தளத்திலும் பொருளாதார தளத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்துவது அல்ல. அது கலாச்சார பழக்க வழக்கம், பண்பாடு என்பவற்றிலும் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டியதாக இருக்கின்றது. அதிலே சட்டம் என்பது மிக முக்கியமானது. சட்ட ஆட்சி என்பது மிக முக்கியமானது. இந்த சட்ட ஆட்சி என்பது ஒரு நாட்டினுடைய அபிவிருத்திக்கும் அந்த நாடு ஒழுங்காக செயல்படுவதற்கும் மிக முக்கியமானது. அந்த வகையிலே இன்றைய மறுமலர்ச்சி நிகழ்ச்சியில் சட்டம் குறித்து, சட்ட நடவடிக்கைகள் குறித்து நாங்கள் பேச இருக்கின்றோம். இந்த நிகழ்வுக்காக நாங்கள் மலையகத்தினுடைய முக்கிய பகுதியான ஹட்டனிலிருந்து சட்டத்தரணி ஒருவரை நாங்கள் அழைத்திருக்கின்றோம். அவர் சட்டத்தரணி செல்வராஜ் அவர்கள். ஆகவே செல்வராஜ் அவர்கள் மலையகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சட்டத்தரணி ஆவார். இவர் ஆசிரியராகவும் செயலாற்றி இருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், சட்டம் என்பது ஒரு நாட்டினுடைய மிக முக்கியமான ஒரு விடயமாகும். சட்டம் சகலருக்கும் சமமானதாக இருக்க வேண்டும். அதேபோல் சட்டத்தில் சமத்துவம் காணப்பட வேண்டும். Equality in the law, equality before the law. இது மிக முக்கியமான ஒரு கருத்தியலாகும். இலங்கை இன்று இருக்கின்ற இந்த சூழலில் சட்ட ஆட்சி எவ்வாறு இருக்கின்றது என்பதை நாங்கள் பார்ப்போம். திரு செல்வராஜ் அவர்களே, சட்டம் மனித வாழ்க்கைக்கு அல்லது ஜனநாயகத்திற்கு அல்லது இலங்கை போன்ற ஒரு நாட்டிற்கு எவ்வளவு முக்கியமானது?
மிக முக்கியமானது. நன்றி இதனை நடத்துகின்ற கலாநிதி சிவபிரகாஷ் அவர்களே. இது தொடர்பாக அறிஞர் அண்ணா கூறிய ஒரு வார்த்தை எனக்கு ஞாபகத்தில் வருகிறது. சட்டம் ஒரு இருட்டறை, வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு என்று அறிஞர் அண்ணா குறிப்பிட்டார். அதன் அடிப்படையிலே சட்டமானது சகல மக்களுக்கும் சமத்துவமானதாகவும் சட்டத்தின் பாதுகாப்பு என்பது சகல மக்களுக்கும் சமமாக கிடைக்க வேண்டும் என்பதுதான் சட்ட கோட்பாடுகள் குறிப்பிடுகின்றன. நடைமுறையிலே இலங்கையில் இருக்கின்ற நீதித்துறையிலே இதை நாங்கள் பரீட்சிக்கிற போது நீதித்துறையின் சட்ட சட்ட சட்டங்கள் இலங்கை பாராளுமன்றத்தில் தான் உருவாக்கப்படுகின்றன. அங்கே சாதகமான இந்த மக்களுக்கான சாதகமான சட்ட ஏற்பாடுகள் இருந்தால் மாத்திரமே இலங்கை நீதித்துறையிலே சட்ட நீதி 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 மன்றத்திலே அதற்காக நாங்கள் போராடி வெற்றி கொள்ள முடியும். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக இந்த மக்கள் இன்னும் சட்டத்தின் படி சமமாக மதிக்கப்படவில்லை. சட்டத்தின் பாதுகாப்பு இன்னும் இந்த மக்களுக்கு சமமாக இல்லை என்பதே இந்த எனது அனுபவத்தினூடாக நான் கண்ட உண்மையாகும்.
ஆம் செல்வராஜ் அவர்களே, இப்பொழுது சட்டம், சட்டத்தின் பாதுகாப்பு, சட்டத்தின் முன் சகலரும் சமம், சட்டத்தில் சமம், அனைவரும் சமம் என்ற இந்த கருத்தியலை நாங்கள் கொண்டு செல்லும் பொழுது நீங்கள் குறிப்பாக மலையக மக்கள் பற்றி நீங்கள் குறிப்பிட்டீர்கள், அல்லது மலையக மக்கள் எவ்வாறு சட்டத்தினால் பாதிக்கப்படுகின்றார்கள், இலங்கை மக்களும் கூட எவ்வாறு பாதிக்கப்படுகின்றார்கள் என்று நாங்கள் பார்க்கும் பொழுது மலையக மக்களை பொறுத்தளவில் அவர்களுக்கான சட்ட பாதுகாப்பு எவ்வாறு இருக்கின்றது? குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இருநூறு வருட வரலாற்றை கொண்ட இந்த மக்கள் இவர்கள் இலங்கைக்கு வந்த பின்பு அல்லது கொண்டு வரப்பட்ட பின்பு பல்வேறு சட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தொன்பதாம் ஆண்டு இந்தியன் தொழிலாளர் சட்டம் படி, எஸ்டேட் ஒர்க்கர்ஸ் எஸ்டேட் லேபர் ஆர்டினன்ஸின் படி அல்லது ஏனைய பல்வேறு சட்டங்களின் படி பல்வேறு சட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இவை எவ்வாறான பாதுகாப்பை மலையக மக்களுக்கு வழங்கி வருகின்றன?
பிரி பிரித்தானிய ஆட்சியின் சுதந்திரத்திற்கு முன்பு இந்த மக்கள் இருநூறு வருடங்களுக்கு முன்பு இங்கே கொண்டு வரப்பட்டார்கள். அவ்வாறு கொண்டு வரப்பட்ட மக்களுக்கு கூலி சட்டங்களை நாங்கள் எடுத்து பார்த்தால், அதாவது சம்பள சட்டத்தை எடுத்து பார்த்தால், ஆரம்ப காலத்தில் இந்த மக்களுக்கு சம்பளம் வழங்கப்படவில்லை. உணவு மாத்திரம் அல்லது தங்குவதற்கு ஒரு இடம் மாத்திரம் இந்த மக்களுக்கு வழங்கப்படுகிறது. கிரிட்டியன் என்ற ஒரு ஒரு வைத்தியர் இந்த மக்களை பற்றி கூறுகிற போது, இவர்களுக்கு இவர்கள் வேலை செய்யவில்லை என்றால் இவர்களுக்கு அரிசியை கொடுக்க மாட்டோம் என்று கூறியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த மக்கள் சம்பள முறைமையிலே தொடர்ச்சியாக வஞ்சிக்கப்பட்டு வந்திருக்கிறார்கள். இந்த இந்த நிலைமையை வைத்து ஆரம்ப காலகட்டத்திலே தொழிற்சங்க அரசியல்கள் அமைப்புகள் இங்கே தோன்றிய போது இந்த மக்களின் சில பிரச்சனைகள் பிரச்சனைகளை கவனித்த இந்திய அரசாங்கம் இவர்களுக்கான சில சட்ட பாதுகாப்பை இங்கு ஏற்படுத்த முனைந்தது. அதற்கு நடேசையர் போன்ற ஆரம்ப க தலைவர்கள் முன்னணியிலே இருந்திருக்கிறார்கள். இந்த அடிப்படையிலே இந்தியன் லேபர் ஆர்டினன்ஸ் போன்றவை இலங்கையிலே கொண்டு வரப்பட்டன. இதிலிருந்து தான் இந்த மக்களுக்கான சில சில சட்ட உரிமைகள் உரிமைகளை பற்றி நாங்கள் தொடர்ச்சியாக ஆராயலாம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் மினிமம் வேஜஸ் ஆக்ட் என்ற சில பாதுகாப்பான சட்ட முறைமைகள் இங்கே கொண்டு வரப்பட்டன. அதுதான் இன்று சம்பள உயர்வு சம்பந்தமான விஷயங்களிலே கவனம் செலுத்த செலுத்தப்பட்டு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் இந்த மக்களுக்கு இணைக்கப்பட்ட அநீதியான சட்டம் இலங்கை பிரசா உரிமை சட்டமாகும். இந்த சட்டத்தின் ஊடாக இந்த மக்கள் தனது பிரசா உரிமையை இழந்தார்கள். பிரசா உரிமை இழந்தது மாத்திரமல்ல, வாக்களிக்கும் உரிமையை அவர்கள் இழந்தார்கள். இது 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 தொடர்பான மிக முக்கியமான வழக்கான கொடக்கன் பிள்ளை எதிர் மந்தநாயக்க என்ற வழக்கிலே இந்த வழக்கு பிரிவு கவுன்சிலில் அப் அப்போதைய உச்ச உச்ச பிரித்தானிய உச்ச நீதிமன்றத்துக்கு சென்றபோது இந்த மக்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரவில்லை. அந்த வ அந்த வழக்கு தீர்ப்பு கூறுகிறது, ஒரு நாட்டு பிரசை யார் என்பதை அந்த நாடு தான் தீர்மானிக்க வேண்டும் என்று கூறுகிறது. இதன் அடிப்படையில் முதலாவது சட்டத்தின் கீழ் சமமற்ற தன்மை இந்த மக்களுக்கு தொடங்குகிறது. அதற்கு முன்பும் நாங்கள் சில விடயங்களை ஆய்வு செய்ய வேண்டும். அதாவது கிராமோதய சட்டம் என்று சொல்லுகின்ற இந்த முப்பத்தி மூன்றாவது இலக்க சட்டத்திலே இந்த மக்கள் அந்த கிராமோதய சபைகளுக்கு வரி செலுத்துகின்ற உரிமையை இழந்தார்கள். அவ்வாறு வரியை தொடர்ந்து அவர்கள் செலுத்தி கொண்டு வருமா வருவார்களாக இருந்தால் இந்த மக்கள் அந்த இன்று இருக்கின்ற நில உரிமையை பெற்றிருப்பார்கள். இவ்வாறான சட்டங்கள் இந்த மக்கள் மீது திணிக்கப்பட்டன. இவைகள் சர்வதேச மனித உரிமை சாசனத்துக்கு முரணான ஒரு சட்ட கோட்பாடாக இன்று வரைக்கும் சட்ட பரப்பிலே இருக்கிற அறிஞர்கள் இவைகளை பார்த்து வருகிறார்கள்.
ஆம் ஆம் சட்டத்தரணி அவர்களே, இப்பொழுது நீங்கள் குறிப்பிட்ட இந்த சட்டங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது, அதாவது மக்களுடைய நலன்களுக்கு எதிராக, மக்களுடைய உரிமைகளுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட சட்டங்களை பார்க்கும் பொழுது, இலங்கை சுதந்திரம் அடைந்தாலும் கூட, நான் பல விடயங்களிலே சொல்லுவது சுதந்திரம் மக்களுக்கா மண்ணுக்கா என்று. ஆகவே இலங்கை மண் சுதந்திரம் அடைந்தாலும் கூட அந்த சுதந்திரத்தை அனுபவிக்க முடியாதபடி இலங்கை மக்கள் தொகையிலே ஒரு ஒரு குழுவினர் அல்லது ஒரு சிறுபான்மை குழுவான மலையக மக்கள் அல்லது இந்திய வம்சாவளி அந்த காலத்திலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒருவருக்கு சுதந்திரம், மற்றவருக்கு உரிமை மீறலாக இருக்கின்றது. ஆகவே இது இலங்கை உண்மையாகவே சுதந்திரம் அடைந்து விட்டதா என்ற கேள்வி எம் முன் எழுப்புகின்றது. இந்த பின்னணியிலே நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை குறிப்பிட்டீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு, நான் சரி என்று நினைத்தால் நவம்பர் பதினைந்தாம் திகதி பதினைந்தாம் திகதி கொண்டு வரப்பட்ட பிரசா உரிமை சட்டம் என்பது மலையக மக்களுடைய உரிமையை முற்றுமுழுதாக மறித்த மறுத்த ஒரு சட்டமாகும். ஆகவே இந்த சட்டமானது மலையக மக்களுடைய சகல அரசியல், சிவில், சமூக, பொருளாதார உரிமைகளையும் மறுத்த தன்மையை நாங்கள் பார்க்கின்றோம். அதனுடைய வடுக்களை இன்று வரைக்கும் நாங்கள் சுமந்து வந்து கொண்டிருக்கின்றோம். இந்த பின்னணியில் இந்த பிரஜா உரிமை சட்டம் அதனால் ஏற்படுத்தப்பட்ட தாக்கங்கள் குறித்து கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம்.
இந்த பிரசா உரிமை சட்டமானது ஏற்கனவே நான் குறிப்பிட்டபடி அனைத்துலக மனித உரிமை சாசனத்துக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட சட்டமாகும். இந்த சட்டத்திலே ரெண்டு நிலைப்பாடுகளை நான் பார்க்கிறோம். ஒன்று, இவர்கள் இந்திய வம்சாவளி தமிழ் மக்கள் என்ற அடிப்படையிலே பிரசா உரிமை சட்டத்தின் ஊடாக இவர்கள் வஞ்சிக்கப்பட்டார்கள். இரண்டாவது காரணம், இவர்கள் அனைவரும் ஒரு தொழிலாளர் வர்க்கத்தினராக இருந்தார்கள். இவர்கள் தொழிலாளர் வர்க்கத்தினராக இருந்த இருந்தபோது இவர்கள் கூலி உயர்வு கோருகிற போது அன்று இந்த கம்பெனிகள், பிரித்தானிய கம்பெனிகள் தான் இலங்கை தேயிலை தோட்டங்கள் தேயிலை தோட்டங்கள் பயிர் செய்து வந்தன. இவர்கள் கூலி உயர்வு கோருகிற போது அதன் ஊடாக தேயிலை உற்பத்தி செலவு அதிகரிக்கும் என்ற பல்வேறு காரணங்களுக்காக இந்த பிரசா உரிமை சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த பிரசா உரிமை சட்டத்தை ஐக்கிய தேசிய கட்சியின் கட்சி கட்சியின் தான் பாராளுமன்றத்திலே முதன் முதலாக கொண்டு வந்தார்கள். இதற்கு இன்னொரு அரசியல் பின்னணியும் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்த மக்கள் போட்டியிட்டு இந்த இந்த மக்கள் பிரதிநிதிகள் ஏழு பேர் இலங்கை சட்டசபைக்கு தெரிவு செய்யப்பட்டார்கள். ஏனைய ஏனைய சட்ட சபைகளில் சட்ட தொகுதிகளிலே இந்த மக்கள் இடதுசாரிகளுக்கு வாக்களித்தார்கள். இவர்கள் இடதுசாரிகளுக்கு வாக்களித்ததனால் மயிரிழையில்தான் ஐக்கிய தேசிய கட்சி அன்று ஆட்சி அமைத்தது. இவர்கள் இவர்களுக்கு பிரசா உரிமை தொடர்ந்து இவர்கள் வாக்களிப்பவர்கள் வைத்து கொண்டிருந்தால் இவர்கள் இடதுசாரிகளுக்கு வாக்களித்து விடுவார்கள் என்ற அச்சத்தின் ஊடாகத்தான் இந்த பிரசா உரிமை சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த பிரசா உரிமை சட்டத்தை அன்று பாராளுமன்றத்திலே என் எம் பர்ரா, பீட்டர் கெனமன் போன்ற இடதுசாரி தலைவர்கள் வ வலுவாக எதிர்த்தார்கள். இடதுசாரி தலைவர்கள் மாத்திரமல்ல, சுயாதீனமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட எதிர்த்தார்கள். இந்த இந்த மக்கள் இதற்காக காலிமுகத்திடலிலே போராடிய போது காலி எம்பி தகநாயக்கா அவர்கள் அவர்கள் மக்களுக்காக அந்த காலி முக திடல் போராட்டத்திலே கலந்து கொண்டார். இது போன்ற அம்சங்கள் இங்கே காணப்படுகின்றன.
ஆம், நீங்கள் சொல்வது போல் இந்த மலையக மக்களுடைய பிரஜா உரிமை பிரச்சனை குறித்து நாங்கள் பேசும்போது அந்த மக்களுடைய அந்த பிரஜா உரிமை போராட்டத்தின் போது அந்த பிரஜா உரிமை சட்டத்துக்கு எதிராக இடதுசாரிகள் தான் செயல்பட்டிருக்கின்றார்கள் என்ற கருத்தை நீங்கள் முன்வைத்தீர்கள். இது மிக உண்மையானது. எஸ்ஜேவி செல்வநாயகம் அவர்கள் கூட இதற்கு எதிராக இருந்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த சட்டத்தை கொண்டு வந்து இதை நடைமுறைப்படுத்தியவர்கள் ஐக்கிய தேசிய கட்சி என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த விடயம். ஆனால் அந்த காலகட்டத்திலே ஐக்கிய தேசிய கட்சி மாத்திரமல்ல, ஐக்கிய தேசிய கட்சியினுள்ளே எஸ்டபிள்யூஆர்டி பண்டாரநாயக்க போன்றவர்களும் இருந்தார்கள். ஆகவே அப்பொழுது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இல்லை. இவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து தான் இந்த மனித உரிமை மீறலுக்கு வித்திட்டார்கள். ஆகவே மலையக மக்களுடைய வரலாற்றிலே அவர்கள் சுதந்திரம் மற்றவர்களாக அடிமைகளாக ஆக்கப்பட்ட அந்த சூழல் வந்து இந்த பிரஜா உரிமை சட்டத்தினூடாகத்தான் உருவாக்கப்பட்டது என்ற விடயம் எமக்கு தெளிவாகின்றது. அதேபோல் இந்த இவ்வாறாக நாங்கள் குறிப்பிடும்போது நீங்கள் குறிப்பிட்ட விடயங்களை பார்க்கும் பொழுது இந்த காலாகாலம் ஏற்பட்டு வந்த இந்த மாற்றங்கள் அல்லது இந்த அரசியல் ரீதியான பிற்போக்குத்தனம், இந்த சட்ட உரிமை மீறல்கள் இந்த மக்களை அடிமையாக வைத்திருந்தமை எங்களுக்கு தெரியும். ஆகவே இதிலிருந்து இவர்களுக்கான விடுதலை எவ்வாறு அமைய முடியும் அல்லது ஒரு மாற்றம் எவ்வாறு அமைய முடியும் என்று நீங்கள் கருதுகின்றீர்கள்?
இந்த மக்கள் ஒரு மாற்று அரசியலை நோக்கி சிந்தித்து ஒரு மாற்று அரசியல் நோக்கி சிந்திக்க வேண்டிய காலத்தின் கட்டாயத்திற்கு இந்த மக்கள் வந்திருக்கிறார்கள். எனவே புதிய திசைக்காட்டி சிந்தனையில் இந்த மக்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு அவசியத்திற்கு வந்திருக்கிறார்கள். இதன் ஊடாக மாத்திரமே இவ்வளவு காலம் இருந்த இந்த மக்கள் எதிர்நோக்கிய பல்வேறுபட்ட சட்ட தடைகளை, சட்ட சமத்துவத்தை பெ பெறக்கூடிய ஒரு சூழல் காணப்படுகிறது.
ஆம், இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போல் மிக முக்கியமாக திசை காட்டி, அதாவது இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர அல்லது ஒரு மறுமலர்ச்சியை கொண்டு வர திசை காட்டி போன்ற இந்த அரசியல் இயக்கங்கள் அல்லது தேசிய மக்கள் சக்தி போன்ற இயக்கங்கள் ஒரு முற்போக்கு சக்தியாக இருக்கும் என்று நீங்கள் கருதுகின்றீர்கள். சரி, அவ்வாறு இருந்தாலும் கூட இந்த புதிய அரசியல் சிந்தனைக்கு நாங்கள் செல்லும் பொழுது புதிதாக வருகின்ற அரசியல் கட்சி அல்லது அரசியல் அமைப்புக்கு நீங்கள் மலையக மக்கள் சார்பாக சட்ட ரீதியாக என்ன மாதிரியான ஆலோசனைகளை முன்வைக்கின்றீர்கள்?
குறிப்பாக இலங்கை அரசியலமைப்பு திருத்தப்பட்ட போது இது பல திருத்தங்கள் இதிலே கொண்டு வரப்பட்டன. மலையக மக்களின் நிலைமையை உணர்ந்து இருநூறு வருட காலமாக அவர்கள் அடிமைப்படுத்தப்பட்ட சமூகம் என்ற அடிப்படையிலும் ஒரு குழந்தை சமூகம் என்ற அடிப்படையிலும் இவர்களுக்கான ஒரு அரசியல் அமைப்பு ரீதியாக ஒரு மாற்றத்தை அந்த சமுதாயம் இப்பொழுது வேண்டி நிற்கிறது. நில சட்டமாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கான கல்வி சட்டங்களாக இருந்தாலும் சரி, அதனை மாற்றி அமைப்பதற்கு இந்த மக்களை இந்த மக்களை இந்த மக்கள் குழுவை இனங்கண்டு இவர்களுக்கான சில சட்டத்திலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, நில சுதந்திரத்திலும் சரி, இவர்களுக்கான விசேட சட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும். இவ்வாறு விசேட சட்ட பாதுகாப்பு செய்யப்பட்டால் மாத்திரமே இந்த மக்கள் தேசிய நீரோட்டத்திலே இணைய முடியும். சட்டத்தின் கீழ் சமம் என்ற அடிப்படையிலும் ஒரு ஒப்புரவு கோட்பாட்டின்படி, ஆங்கிலத்திலே சொல்வார்கள் ஈ ஈக்விட்டி என்று, ஈக்குவலிட்டி அல்ல ஈக்விட்டி என்ற அடிப்படையில் இந்த மக்களை தேசிய நீரோட்டத்திற்கு கொண்டு வருவதற்கு வருவதற்கு உடனடியாக அரசியலமைப்பு ரீதியான ஒரு மாற்றம் கட்டாயமாக ஏற்பட வேண்டும். அதன் அடிப்படையிலே இந்த மக்கள் நில உரிமைகளை பெற்று, அரசியல் கல்வி உரிமைகளை பெற்று, சுகாதார உரிமைகளை பெற்று வாழக்கூடிய ஒரு சமூகமாக மாற்றுவது இந்த காலத்தின் கட்டாயமாக நாங்கள் நினைக்கிறோம்.
ஆம், நீங்கள் சொன்னது போல் ஒன்று நாங்கள் இப்பொழுது உரையாடலில் பார்த்து அவதானித்தோம். சட்டத்தில் சமம், சட்டத்தின் முன் சமம், சமத்துவம், ஒப்புரவு, இந்த விடயங்கள் விடயங்களை நாங்கள் தெளிவாக பார்த்தோம். Equality before the law, equality in the law, equality and equity, இந்த இந்த விடயங்களை நாங்கள் பார்த்தோம். இதை நீங்கள் மலையக மக்களுக்கு ஆக அல்லது எதிர்வருகின்ற ஒரு புதிய அரசாங்கம், ஒரு நவீன அரசாங்கம் அல்லது மக்கள் சார்ந்த அரசாங்கத்திடம் நீங்கள் வேண்டுகோளாக முன்வைக்கின்றீர்கள். மறுபக்கமாக நீங்கள் மக்களிடம் என்ன வேண்டுகோளை வைக்கின்றீர்கள்? அதாவது அரசாங்கத்தை அரசாங்கத்திடம் மாத்திரம் நாங்கள் கேட்பதல்ல, மக்களுடைய பொறுப்பு, குறிப்பாக மலையக மக்கள் தங்களுடைய அரசியல் பார்வையை எவ்வாறு செலுத்த வேண்டும் என்று நீங்கள் கருதுகின்றீர்கள்?
பொதுவாக சட்டத்திலே சொல்வார்கள், எந்த ஒரு பிரசையும் சட்டம் தெரியாது என்று சொல்ல முடியாது. எனவே இங்கே வாக்களிக்கக்கூடிய மலையக மக்கள் வரலாற்றை சற்று புரிந்து கொள்வது மிக முக்கியமானது. இது தொடர்பான விடயங்களை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து கொண்டு கடந்த எழுபத்தாறு வருடங்களாக நடந்தவற்றை பற்றி கலந்து ஆலோசித்து இதனால் நாங்கள் இந்த சமூகம் எவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு ஒரு புத்திசாலித்தனமான வாக்காளர்களாக இவர்கள் மாற வேண்டும். மரபு ரீதியான வாக்காளர்களாக இல்லாமல் சிந்திக்கக்கூடிய எதிர்கால சமுதாயத்திற்கான ஒரு சமுதாயம் பால் அக்கறை கொண்ட ஒரு புத்திசாலி சமுதாயமாக மாறி இது தொடர்பாக தனது கொள்கை நிலைப்பாட்டை தெரிந்து தனது வாக்கு வாக்குரிமையை பயன்படுத்த வேண்டும் என்பதை நான் வினயமாக அந்த மக்களிடம் முன்வைக்கிறேன்.
ஆம், ஆகவே இன்றைய கலந்துரையாடலில் நாங்கள் சட்டத்தினுடைய முக்கியத்துவம், சட்ட ஆட்சி, சட்டம் சகலருக்கும் சமம், சட்டத்தின் முன் சகலரும் சமம், சமத்துவம், ஒப்புரவு போன்ற விடயங்களை நாங்கள் பார்த்தோம். மலையக மக்கள் போன்ற ஒரு ஒடுக்கப்பட்ட இனம் தங்களுடைய விடுதலை மறுமலர்ச்சி பற்றி சிந்திப்பதென்றால் அது சட்டம் மிக முக்கியமானது என்பதை நாங்கள் கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். ஆகவே ம இந்த பார்வையாளர்கள் அல்லது மக்கள் மறுமலர்ச்சி, புதிய ஒரு சிந்தனை, புதிய ஒரு தெளிவோடு நாங்கள் நடைபோடுவோம் என்று கோரி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.